எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சொக்கநாத பெருமானுடைய திருவடிகளை வணங்கி, இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து, உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த டிசம்பர் மாதம் பொதுவாகவே எல்லாருக்கும் நல்லவர்கள், கெட்டவர்கள், தீயவர்கள் அனைவருக்குமேவும் உலகம் முழுவதுமேவும் எல்லாருக்குமே இந்த டிசம்பர் மாதம் நல்லா இருக்க போகுது. நல்லா இருக்க போகுதுன்னா வருமானம் சிறப்பாக இருக்க போகுது. அதற்கான காரணங்களை ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சுப்போம். இந்த டிசம்பர் மாதம் எல்லாருக்குமே நல்ல பணங்காசு வரக்கூடிய மாதமாக அமையப்போகுது. நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சாமி, நான் ரொம்ப வறுமையில் இருக்கிறேன், அல்லது நான் கையில் இருக்கிற காசெல்லாம் நான் மிஸ் பண்ணிட்டேன், எனக்கு கடவுள் கொடுத்தாரு நான் மிஸ் பண்ணிட்டேன், இல்லை நான் கொஞ்சம் இன்கம் வந்துக்கிட்டு இருந்தது எனக்கு ஸ்டாப் ஆகிடுச்சு, அல்லது என்கிட்ட இருந்த பைசா இருந்தது நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு வந்து இன்வெஸ்ட் பண்ணேன், சரி அதில் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன், கடன் கொடுத்தேன், அல்லது நம்பி ஏமாந்துட்டேன், சம்திங் இன்வெஸ்ட் பண்ணேன், ஷேர் மார்க்கெட்டு, கோல்டு மார்க்கெட்டு ஏதோ போட்டேன், லேண்டில் போட்டேன், வீடு விற்றேன், ஏதோ ஒரு காரணம் நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ தனத்தை இழந்தவர்களுக்கும் செல்வத்தை இழந்தவர்களுக்கும் அதோடு வருத்தப்படக்கூடியவர்களுக்கும் வாழ வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்தை நம்ம கையில் எடுக்கிறோம், அது ஆணோ பெண்ணோ, ஜாதகனோ ஜாதகியோ, உலகம் முழுவதும் எங்கே வேணாலும் இருக்கட்டும், அது குழந்தையாக இருந்தாலும் வாலிபனாக இருந்தாலும் அல்லது வயோதிக பருவத்தில் இருந்தாலும், ஸோ 3 ஸ்டேஜ். அந்த ஜாதகத்தில் கோணங்கள் வலுத்திருக்குமே ஆனால் ஃபஸ்ட்டு திரிகோணம் தான் பார்க்கணும். கோணங்கள் வலுத்திருக்குமே ஆனால் அவனை அப்படியே ஜாதகத்தை மூடி வச்சுட்டு கையில் கொடுத்தோம்டே, நீ எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நீ ஜெயிச்சுட்டு முன்னுக்கு வந்துடுவடா, நல்லா இருப்படா, நீ போயிட்டு வாடான்னு அவனுக்கு பரிகாரமே தேவையில்லை. கோணங்கள் வலுத்திருக்குமே ஆனால். அதை போல இந்த டிசம்பர் மாதம் பணத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குருவுக்கு திரிகோணங்கள் வலுத்திருக்கின்றன.
உச்சம் பெற்ற குரு பகவான் இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் கடகராசியில் உச்சம் பெற்ற குரு பகவான். பணத்துக்கு அதிபதி அவர் தான். அவர் தான் ரிசர்வ் பேங்க்கு, அவர் தான் பிட்காயின், எல்லாம் அவர் தான். டாலர் அவர் தான். அப்போ என்னெல்லாம் பணம் உண்டோ, யூரோ உண்டோ, டாலர் உண்டோ, என்னெல்லாம் உண்டோ, ரிங்கிட் உண்டோ, ஸோ எல்லாமே குரு தான். அந்த குரு உச்சமடைந்திருக்கிறார். 12 ராசிக்கும் கொடுக்க போகிறார். அந்த குரு பகவானுக்கு 5வது வீட்டில் செவ்வாய் பகவான் 5வது வீடு, அந்த வீட்டுக்குரிய 5ஆம் அதிபதி ஸ்தான பலம் பெற்று சொந்த வீட்டில் சூப்பராக உட்கார்ந்துருக்கிறார். அதிகாரத்திலே எங்கள் வாடா இருந்தால் வச்சுக்கப்போ, அதிகாரத்தோடு கூப்பிட்டு கொடுப்பாரு, சத்தம் போட்டு கொடுப்பாரு, மைக்கில் சொல்லி கொடுப்பாரு. எந்த சந்தேகமும் அவனா யாருக்கும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. நேர்மையான பணங்காசுகள் வந்து சேரும். அதிகாரம் மிக்கவராக ரெண்டாவது கோணம் சிறப்பாக இருக்குது. அதோட கூட மகாலட்சுமி யோகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் இணைந்திருக்கிறார் பாருங்க. அப்போ செவ்வாய் சுக்கிரன் மங்கள மகாலட்சுமி யோகம், குருவோடு சேரும்போது மங்கள மகாலட்சுமி யோகம். அந்த குருக்கு அடுத்தது 9ஆம் இடம், இதுதான் ரொம்ப முக்கியம். அங்க சனி பகவான் இருக்கிறார். உடனே எல்லாரும் பயந்துருவோம், ஐயோ சனி இருக்காரா சாமி, நீங்கள் ஃபஸ்ட்டு 2 பாயிண்ட் சொன்னீங்க, கடக உச்சம் பெற்ற குரு ஓகே, ரெண்டாவது திரிகோணம் செவ்வாய் சுக்கிரன் மங்கள மகாலட்சுமி ஓகே, ஆனால் மூணாவதாக ஒரு ஆள் சொல்கிறீங்களே, அவர் தான் சார் கேட் பாஸு. இந்த பணத்தெல்லாம் வாங்கிட்டு வெளியே வரும்போது கையில் இருந்தாருக்குன்னு செக் பண்ணி பிடுங்கி வச்சிட்டாருன்னு என்ன சார் பண்ணுவீங்க? கவலையே படாதீங்க, பிடுங்கி வைக்க மாட்டார். நான் சொல்லியிருக்கிறேன். குருவோடு தொடர்பு, யார் பணம் கொடுத்தாங்களோ அவங்களே ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, ஆமாப்பா நான் தான் கொடுத்துருக்கேன், நீ அவனை அமுச்சு விட்ரு. சார் பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் குரு சனி தொடர்பு இருந்தானா அவன் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டவனாக இருப்பான். பலன் சொல்லுங்கள். குருவும் சனியும் ஒரு ஜாதகத்தில் தொடர்பு இருந்தானா ஆரம்பத்தில் அவன் ரொம்ப ஏழ்மையாக கஷ்டப்பட்டவன், சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்திருப்பான். 40 வயசுக்கு மேலே கொடி கட்டி பறப்பான். சனி குரு ஒரு கோடீஸ்வர யோகம். அப்போ பாருங்க அன்பு பக்தர்களே, இந்த டிசம்பர் மாதம் பணம் வரும் மாதமாக அமைகிறது. அப்போ இந்த டிசம்பர் மாதம் எந்த ராசிக்கெல்லாம் பணம் காசு வந்து சேரும், இல்லை யாருக்கெல்லாம் பணம் வரப்போகுது, எந்த ராசிக்கெல்லாம் பணம் வரப்போகுது, எந்த ராசிக்கெல்லாம் இந்த மங்கள மகாலட்சுமி யோகம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பணம் வரும் மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமையப்போது. யாருக்கெல்லாம் இந்த பணங்காசு வரப்போகுது அப்படிங்கிறத தனித்தனியாக ஒரு ஒரு ராசிக்கும் பார்த்து விடலாம் பாருங்கள். அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே, காலமும் நேரமும் கை கொடுக்கும். ரிஷபராசியை பொறுத்தவரையில் எந்த ஒரு விஷயமும் இந்த டிசம்பர் மாதம் முயற்சி எடுப்பீர்களேயானால் அது நல்ல வெற்றியை கொடுக்கும். காரணம், உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ராசிக்கு 7வது வீட்டில் போயிட்டு தஞ்சம் அடைந்திருக்கிறார். ராசிநாதன் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்ப்பது சிறப்பு. அதுவும் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய வீடு. இங்கே உங்கள் ராசி சந்திரன் உச்சம் பெறக்கூடிய வீடு. ஆனால் உங்கள் ராசிநாதன் அமைந்திருப்பது அதே சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய வீடு. அப்போ பாருங்க, செவ்வாயோடு யார் வீடு கொடுக்குறாங்களோ அந்த வீட்டு அதிபதி ஆட்சி பலம் பெற்று குருவுடைய பார்வையை பெறுகிறார். உலகம் முழுவதும் வாழக்கூடிய ரிஷப ராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் களையக்கூடிய தீரக்கூடிய மாதம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ ரிஷபராசி என்பர்கள் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், மெயினாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் பில்டர்ஸு, கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யக்கூடியவர்கள், அதே போல் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க, ப்ரமோட்டர்ஸ், இன்னும் கார்ப்பரேட் நிறுவனங்கள், நம்ம இடத்துல வராத கார்ப்பரேட் ஏன் இன்னும் வெளிமாநில மும்பையிலேருந்து, குஜராத்தில் இருந்து, டெல்லியில், ஸோ எத்தனையோ கார்ப்பரேட் நிறுவனங்கள், மல்டி பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், அரசியல் நண்பர்கள், அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையை சார்ந்தவர்கள், தொலைக்காட்சிகள்லாம் வச்சு நடத்தக்கூடிய அந்த மீடியா துறையை சார்ந்தவர்கள். அப்போ ரிஷப ராசியை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஒரு கால முடக்கு ஏற்பட்டிருக்கிறது. காலமும் நேரமும் உங்களை கட்டி போட்டா மாதிரி இருக்கு. அன்னைக்கெல்லாம் ஒரு அரசியல் தலைவரை பார்க்குறோம், அவர் எப்பயுமே ரொம்ப கலகலப்பாக பேசக்கூடியவர், ஒரு கலகலப்பாக தமாஷா பேசக்கூடியவர், வயசில் ரொம்ப உயர்ந்தவர், முதிர்ந்தவர், உங்கள் எல்லாருக்குமே ஃபெமிலியரான ஒரு அன்பு தலைவர். அப்போ அவர்கிட்ட ஒரு மீட்டிங் வச்சுக்கும் போது அவர் சொல்கிறாரு, சாமி கவர்னர் ஐயோ என்ன நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, இப்படி தான் ஏன் சொல்கிறேன், எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதுயா அப்படின்னு ரொம்ப யதார்த்தமாக காமெடியாக அதை சொல்வார். ரிஷபராசி. அப்போ அவருக்கு கூட இந்த காலம் ஒரு எத்தனையோ தலைவர்களை பார்த்துட்டு பெரிய தலைவரோட பல ஆண்டுகள் பணிபுரிஞ்சிருக்கிறார்.
அவருக்கு கூட இப்போ கால நேரம் ரிஷபராசிக்கு சரியில்லாமல் இருக்குது. பாருங்கள், பல அவங்க பிஸ்னஸில் வேறு லெவல், நம்ம அது அளவிட்டு சொல்ல முடியாது. அப்போ அப்பேற்பட்ட சக்கரவர்த்தியாக இருப்பவர்களுக்கு கூட ரிஷபராசியாக இருப்பார்களே ஆனால், ஏங்க சும்மா இருங்க, நீங்கள் இப்படி தாங்க சொல்வீங்க, ஆனால் எதுவும் நடக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு அன்றைக்கி சொல்கிறார். அப்புறம் அவங்களுக்கு ஒரு சில சப்ஜெக்டை சொல்லும்போது, யோ ஐயர் என்ன சொல்கிறாரோ செய்யாத, செஞ்சுட்டு முடிச்சு கொடுத்துறியா சாமி, இந்த முடிச்சிடணும் நமக்கு, எப்படியா பண்ணி கொடுத்துருங்க. அந்த அளவுக்கு அவர் மனசு பாதிக்கப்பட்டுள்ளது. அப்போ ரிஷபராசியாக இருப்பார்களே ஆனால் அந்த எதிர்பார்ப்பு உள்ளது, நமக்கு இது நடக்கணும், ஏன் நமக்கு நடக்காமல் இருக்குது, இதுதான் கேள்வி. ரிஷபராசியாக இருந்தால் என்ன மனசுக்குள்ள என்ன ஓட்டம் ஓடும், ஏன் நமக்கு இது நடக்காமல் இருக்குது, ஏன் நடக்கலை, அப்போ என்ன பிரச்சனை அப்படிங்கிற ஓட்டங்கள் தான் ஓடிக்கொண்டிருக்கும். அப்போ நிச்சயமாக ரிஷபராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள், நான் தான் சொன்னேன், நீங்கள் அரசியல் தலைவராக இருங்க, டாக்டராக இருங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருங்க, பெரிய ஸ்கூல்ஸு காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருங்க, கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம். சினிமா துறையெல்லாம் எத்தனையோ பெரிய குடும்பங்கள் இன்றைக்கி வந்து கால நேரங்களால் முடங்கி உடல்நிலை ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கு, குடும்பத்தில் நிறைய கஷ்ட நஷ்டங்கள், பசங்க சரியில்லாமல் இருக்கிறது, அதனால் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, வீடே ஒரு வைப்ரேஷன் இல்லாமல் இருக்கிறது. அப்போது இந்த மாதிரி அநேக கஷ்டங்களில் இருக்கக்கூடிய ரிஷப ராசி நேயர்களே, மெயினாக தொழில் முடக்கம் அல்லது பண முடக்கம். ஒன்று ஃபண்டு டிமாண்டு, பணம் முடக்கமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா தொழில் முடக்கமாக இருக்கும். ஆமாம் சாமி, உண்மையிலே பிஸ்னஸ் தான் லாக் ஆகிருக்கு, இல்லை எனக்கு ரொட்டேஷன் தான் லாக் ஆகிருக்கு, இல்லை பட் என்னுடைய ஃபண்டு தான் லாக் ஆகிருக்கு, நான் பேங்க்கு போனேன், எனக்கு அப்ரூவலுக்கு வந்துடுச்சு, ஆனால் எனக்கு வந்து சேங்ஷன் ஆகிட்டு அதுக்கப்புறம் ரிஜெக்ட் ஆகிடுச்சு. அப்போ இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய எனதருமை ரிஷப ராசி அன்பர்களே, நிச்சயமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதம், பணங்காசுகள் வரக்கூடிய மாதம். அப்போ ராசிநாதன் சுக்கிர பகவான் 7ஆம் இடத்தில் சென்று செவ்வாயோடு இணைந்து 7, 12 கூட இணைஞ்சிருக்கிறார். சுப விரயங்கள், வீட்டில் மங்கள விசேஷங்கள், திருமண யோகங்கள். உங்கள் வீட்டில் யாராவது 36 வயசு, 38 வயசு, 40 வயசில் பெண்கள் இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்காங்களா? நிச்சயமாக அவங்களுக்கெல்லாம் நல்ல செய்தி உள்ளது. சின்ன சின்ன பரிகாரங்கள் செஞ்சுத்தான் ஆகணும்.
செய்வீர்களேயானால், நம்பிக்கையோடு செய்வீர்களேயானால், சொல்கிற பேச்சு கேட்கணும். வாராகி என்ன சொல்கிறாங்களோ, அம்மா என்ன சொல்கிறாங்களோ நம்பிக்கையோடு செய்வீர்களேயானால் உங்களுடைய தடைகள் மொத்தமும், அது எந்த மாதிரியான தடைகளாக இருந்தாலும் அந்த தடைகள் உடைபடும். அப்போ இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் பணங்காசு வருகின்ற மாதம். நீங்கள் சரியான முறையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நல்ல ஜோதிடரை அணுகுவீர்களே ஆனால் அவங்க மூலியமாக உங்களுக்கு ஒரு விமோச்சனம், கர்ம விமோச்சனம் உள்ளது. உங்கள் கஷ்டங்கள் தீரும், கவலை வேண்டாம். ரிஷபராசி அன்பர்களே, அதற்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். உங்களுக்கு விடை தெரியாத பல கேள்விகள், விடை தெரியாத பல கேள்விகள், அதாவது குலதெய்வமாக இருக்கலாம், பிதுர்தோஷங்களாக இருக்கலாம், இல்லை ரகசியங்களாக இருக்கலாம், அல்லது காரிய தடைகளாக இருக்கலாம். நடந்துகிட்டே வரக்கூடிய விஷயம் திடீர்னு நின்று போயிடலாம். அப்போ திடீர்னு ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வுகளாக இருக்கலாம். இதெல்லாம் பிரசன்ன மார்க்கம் அல்லது ஜோதிடம் அல்லது ஒரு நல்ல பரிகாரங்கள். இது மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்லது செய்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு. அதே போல் உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, கைராசியான முறையில் உங்களுக்கு ஜோதிடமாகட்டும், நல்ல வாக்குப்பளிதம், நிச்சயமான பரிகார ஹோமங்கள், அதே போல் பொருத்தங்கள், திருமண வைபவங்கள், ஹோமங்கள், ஆலய பூஜைகள், கும்பாபிஷேகத்திலிருந்து எல்லா விதமான ஹோமங்கள் வரையிலும் மிக சிறப்பான முறையில், கைராசியான முறையில் வாஸ்து கன்சல்டிங்காக இருக்கலாம், அல்லது வாஸ்து பூஜைகளாக இருக்கலாம், வாஸ்து தோஷங்கள், மெயினாக இடதோஷம், நான் எல்லா பதிவிலையும் அதை சொல்வது உண்டு. இடதோஷம், இடதோஷ நிவர்த்திகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இந்த இடதோஷ நிவர்த்திக்கான உண்மையான இடதோஷ நிவர்த்தினா என்ன, அதுதான் முக்கியம். உண்மையான இடதோஷ நிவர்த்தி, இதுக்கெல்லாம் ஒரு நல்ல பதில் சொல்லப்படும். கைராசியான முறையில் எல்லா பூஜைகளும் உங்களுக்கு செய்து தரப்படும். ஸோ தொடர்பு கொள்ளுங்கள். நல்லதே நடக்கட்டும். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.